Maaran சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்மணி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, என்ன செய்கிறதுனே தெரியல. கண்மணி நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்குது, அவள் கூட இல்லாத ஒவ்வொரு நிமிஷங்களும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி புடவை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக இருக்காங்க. சரி, அவள் வந்து நம்மளை கடைசி வரைக்கும் ஏற்றுக்க மாட்டா அப்படிங்கிறது அவள் வாயால் வர்றதுக்குள்ளே அதை கேட்காம நம்மளே வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி புடவையை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து ராகவன் வந்து ஒரு விஷயத்தை அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயம் அந்த வழியாக போயிட்டு இருந்தப்ப வீரா வந்து டக்குன்னு வந்து கதவை திறந்துடுறாங்க. பார்த்தோன்னே, மாமா என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கீழே இறங்குங்க அப்படின்னு சொன்னப்ப, இல்லை வீரா என்னை விட்டுரு, என்னால் வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியலை, ஓ அக்கா வந்து என்னை வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, யார் சொன்னால் முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து புடவையை வந்து நல்லபடியாக பத்திரமா கெட்டியாக பிடிச்சிட்டு இந்த பக்கம் ராகவனை இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டுட்டு, மாமா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஏன் வந்து இப்படி எல்லாமே வந்து தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து என்ன தான் பிரச்சனை, நாங்கள் உங்களுக்கு நீங்களும் சரி அக்காவும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். உங்கள் பசங்களெல்லாம் வந்து நீங்கள் வளர்க்க வேணாமா, நீங்கள் இப்படியா வந்து யோசிப்பீங்க? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க மாமா, அக்கா வந்து உங்கள் மேலே வந்து வருத்தத்தில் தான் இருக்கா தவிர எல்லா கோபமும் எல்லாமே வந்து இல்லை, அது தன்னால் சரியாக போயிடும், கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம், இல்லை உனக்கு சொன்னால் புரியாது வீரா, அவள் இல்லாமல் வந்து எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் வீட்டு வாசலில் போய் நின்னேன் அப்படிங்கிறப்ப, மாமா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க, அக்கா வந்து இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு வந்து பொறுமையாக இருக்காங்க, மாமா கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கா, நமக்கு யார் போனாலும் வந்து பேசுகிறாங்க அப்படின்னாலே வந்து அவ கோவம் வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை, அதுக்கு குறையிறதுக்கு கொஞ்சம் நேரம் காலம் எல்லாமே பிடிக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவசர அவசரமாக 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தால் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. இப்போது நான் உங்களுக்காக ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் உங்களால் என் அண்ணனுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்கிறியா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க, இப்போதைக்கு எனக்கு அவ்வளோதான் சொல்ல முடியும், நான் வந்து மேற்கொண்டு வந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் கிடச்சோன்னே உங்களை அக்கா முன்னாடி வந்து சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்களும் சரி அக்காவும் சரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வீங்க, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வழியாக வந்து கரெக்டாக வந்து வள்ளி வராங்க. என்ன ஆச்சு, ஏன் ரூமெல்லாம் வந்து கலைஞ்சு கிடக்கு, ராகவா வீரா நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப பார்க்குறாங்க. இடத்த பார்த்தோன்னே என்ன நடந்துச்சு, இந்த ராகவன் ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது செஞ்சானா அப்படிங்கிறப்ப பார்த்தா வந்து தெரிஞ்சிருது, கண்மணி புடவையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கான்னு பட்டு பட்டுன்னு வந்து ராகவனை பிடிச்சி சத்தம் போட்டு முதுகுலேயே வந்து அடிக்கிறாங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை வந்து இத்தனை வருஷம் வளர்த்தது வந்து இப்படி பார்க்குறதுக்கு தானாடா, கொஞ்சமாவது வந்து யோசிடா, எது சரி எது தப்பு அப்படின்னு யோசி. அதை விட்டுட்டு அவள் மனசை மாற்றுறதுக்கு வந்து முயற்சி செய்யணும். என்னமோ வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க. உன் அப்பாவுக்கு வந்து உன் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோட வச்சுருக்காரு தெரியுமா? அதெல்லாம் வந்து உனக்கு எதுவுமே புரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மாமா கிட்ட பேசிட்டேன், அவர் நல்லபடியாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு கிளம்பி இங்கே வந்து மாறன் ஃபோன் பண்ணி வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. குரல் வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோடனே உடனே இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு வீரா, எதுவும் சொல்லாமல் பதட்டத்தில் இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ராகவன் மாமா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறப்ப, அவனை நம்ம முண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறி தள்ளிட்டு இந்த பக்கம் ராகவனை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. டேய் நான் எல்லாம் பேசி வச்சுட்டேன், நீ மறுபடியும் போய் வந்து எல்லாத்தையும் சொதப்பாத, சொல்கிறத கேளு, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவன்கிட்ட வந்து, இங்கே பாருடா, உன் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ மாட்டுக்கும் வந்து உனக்கு புரிஞ்சிக்காமையே இருக்கியடா. அண்ணி உன் மேலே எவ்வளோ பாசத்தோடு இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க முடியல உடனே, அதுக்கு காரணமும் கூட நீ தான்டா. உன் மேலே வந்து நீ எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கியோ அதே மாதிரி அண்ணியும் வச்சுருக்காங்க, அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்கிட்ட சத்தியம் பண்ணுங்கிறாங்க. இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன்னு ராகவன் சத்தியம் பண்ணுறதோட முடியுது.